Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. கடலைப்பருப்பு போட்டு poosanikaikootu செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். poosanikaikootu வைக்கிறதுக்காக இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை என்ன போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 50 கிராம் சின்ன வெங்காயம் இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 3 மிளகாய் பொடியை நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சீரக பொடி, காயப்பொடி கொஞ்சமாக, கால் டீஸ்பூன் அளவு, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை நல்லா வேக வச்சுக்கணும். கடலைப்பருப்பு 50 கிராம் கடலைப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு குக்கரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 3 விசில் அடிக்க வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பூசணிக்காய் முக்கால் வாதி வேகவும் இதை சேர்த்து வேக வைக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம். பூசணிக்காயை நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம். பூசணிக்காய் சீக்கிரம் வெந்துடும். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். திறந்து பார்க்கலாம். பூசணிக்காயை இடையில இடையில கிண்டி விட்டுக்கணும், அடியில் பத்திராம. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் லேசாக பொழு பொழுன்னு அடித்தேன். வேக வச்ச கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். 50 கடலைப்பருப்பு. இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பூசணிக்காய் கூட்டுக்கு வெல்லம் சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம், வெல்லம் பிடிக்கலைன்னா சேர்க்க வேண்டாம். 1 டீஸ்பூன் வெல்லம் சேர்த்துருக்கேன். poosanikaikootu புளிக்குழம்புக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்க நீங்களும். கடைசியாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். உளுந்தம்பருப்பு கொஞ்சம், கடுகு அரை டீஸ்பூன், 2 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. கூட்டில் சேர்த்துக்கலாம்.
poosanikaikootu ரெடி ஆயிடுச்சு. கடலை பருப்பு போட்ட poosanikaikootu பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி கடலைப்பருப்பு போட்டு poosanikaikootu செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.